வணக்கம். தமிழன் செய்திகள். திருவாரூரில் மகாத்மா காந்தியின் 155வது பிறந்த தினம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் OS Maniyan கலந்து கொண்டு 101 வயது தியாகியை கௌரவித்தார். திருவாரூரில் மகாத்மா காந்தியின் 156வது பிறந்த தினம், லால் பகதூர் சாஸ்திரி 121வது பிறந்த தினம், பெருந்தலைவர் காமராஜர் 50வது நினைவு தினம் மற்றும் தினமலர் TV ராமசுப்பையரின் 116வது பிறந்த தின விழா திருவாரூர் கஸ்தூரிபா காந்தி தனியார் பள்ளியில் நடைபெற்ற இந்த விழாவில் தமிழக முன்னாள் அமைச்சருமான OS Maniyan கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி வைத்து 101 வயதுடைய தியாகி சம்பந்தம் பிள்ளைக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கினார். மேலும் கஸ்தூரிபா காந்தி அறக்கட்டளை சார்பாக முன்னாள் அமைச்சர் OS Maniyan மற்றும் பங்கு பெற்ற சிறப்பு விருந்தினர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த மங்கலம் ஊராட்சியில் காந்தி ஜெயந்தி முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த மங்கலம் ஊராட்சியில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இந்நிலையில் கிராம சபை கூட்டத்திற்கு முறையான அழைப்பு விடுக்கவில்லை என்றும் தலைவரின் ஒப்புதலுடனேயே ஊராட்சி செயலாளர் செயல்படுவதாகவும் கூறி துணைத் தலைவர் தாஹா நசீர் ஊராட்சி செயலாளரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். எனவே இந்த ஊராட்சி செயலாளரை உடனடியாக நீக்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்தார். தூய மரியன்னை தன்னாட்சி கல்லூரியில் தேசிய போதை தடுப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தூய மரியன்னை தன்னாட்சி கல்லூரியில் இயங்கி வரும் போதைப் பொருட்கள் தடுப்பு குழு, அமலோற்பவ மாதா மதுவிலக்கு இயக்கம், இளைஞர் செஞ்சிலுவை சங்கம், அகில இந்திய கத்தோலிக்க பல்கலைக்கழக கூட்டமைப்பு மற்றும் தேசிய மாணவர் படை இணைந்து அக்டோபர் 2ஆம் நாள் தேசிய போதை தடுப்பு நாளாக அனுசரித்து போதை விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தூத்துக்குடியில் பெருந்தலைவர் காமராஜர் 49வது நினைவு நாள் தீப ஒளி அஞ்சலி வஉசி தான் சந்தை அருகில் கர்ம வீரர் காமராஜர் சிலை முன்பு தீபங்கள் ஏற்றி அனுசரிக்கப்பட்டது. தூத்துக்குடியில் பெருந்தலைவர் காமராஜர் 49வது நினைவு நாள் தீப ஒளி அஞ்சலி வஉசி சந்தை அருகில் கர்ம வீரர் காமராஜர் சிலை முன்பு தீபங்கள் ஏற்றி அனுசரிக்கப்பட்டது. இதில் நாடார் மகாஜன சங்க தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் we Satish, Nadar முன்னேற்ற பேரவை மாநகர தலைவர் DJS Dharmaraj, Sivasundar Anandaraj, Kamaraj நற்பணி மன்றம் தூத்துக்குடி மாவட்ட அமைப்பாளர் ரவி VT Chitra Vijayan ஆகியோர் கலந்து கொண்டு தீப ஒளி அஞ்சலி செலுத்தினர். தூத்துக்குடியில் மகாத்மா காந்தி அவர்களின் 156வது பிறந்தநாள் விழா காதி கிராஃப்டில் இன்று நடைபெற்றது. தூத்துக்குடியில் மகாத்மா காந்தி அவர்களின் 156வது பிறந்தநாள் விழா காதி கிராஃப்டில் இன்று நடைபெற்றது. இதில் திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான கனிமொழி கருணாநிதி கலந்து கொண்டு கதர் சிறப்பு விற்பனையை துவக்கி வைத்தார்.
மேலும் மகாத்மா காந்தி படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். நிகழ்வில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சமூக நல மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன், தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத், தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாநகராட்சி துணை மேயர் ஜெனிட்டா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மார்த்தாண்டத்தில் போக்குவரத்து நெருக்கடியை சீரமைப்பதற்காக மேம்பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. மார்த்தாண்டம் பம்மம் பகுதியில் சுமார் 2 அடி விட்டத்தில் திடீரென மேம்பாலத்தின் நடுப்பகுதி உடைந்தது. இதனால் மேம்பாலம் வழியாக போக்குவரத்து முழுமையாக நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் முன்னாள் அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் சேதமடைந்த பாலம் பகுதியை பார்வையிட்டு பாலம் சேதமடைந்ததில் சதி நடந்துள்ளது என்றும் சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியதோடு பால சீரமைப்பு பணிகளை நிறுத்தினார். தொடர்ந்து அதிகாரிகள் பாலத்தை ஆய்வு செய்து ஆலோசனை நடத்தினர். இதையடுத்து சீரமைப்பு பணிகள் மீண்டும் தொடங்கியுள்ளது. களியக்காவிளையில் நவராத்திரியை முன்னிட்டு குழித்துறை சிவன் கோயிலிலிருந்து களியக்காவிளை வரை நவயாத்திரை நடைபெற்றது. களியக்காவிளையில் நவராத்திரியை முன்னிட்டு குழித்துறை சிவன் கோயிலிலிருந்து களியக்காவிளை வரை நவயாத்திரை நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் நடந்து சென்று நவயாத்திரையில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். குறிப்பாக கொட்டு மழையில் விளவங்கோடு எம்எல்ஏ டாக்டர் தாரகை கத்பர்ட் கலந்து கொண்டு ஒரு முன்மாதிரியான நிகழ்வாக இருந்தது. இதனை பக்தர்கள் பலரும் பாராட்டினர். கோவையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப. சிதம்பரம் பேச்சு. கோவையில் அகில இந்திய Professional Congress, All India Professional Congress சார்பில் ஜவுளி உற்பத்தி நிறுவனங்களுடனான கலந்துரையாடல் நிகழ்வு கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டலில் இன்று நடைபெற்றது. India let's spin the chakra again என்ற கருப்பொருளுடன் நடைபெற்ற இந்நிகழ்வில் முன்னாள் மத்திய நிதியமைச்சர் சிதம்பரம், அகில இந்திய புரொபஷனல் காங்கிரஸ் சேர்மன் பிரவீன் சக்கரவர்த்தி, பொருளாதார நிபுணர் ரத்தன் ராய் ஆகியோர் பங்கேற்றனர். சங்ககிரியில் தனியார் சிமெண்ட் ஆலையின் சுண்ணாம்பு கல் சுரங்கங்கள் புதுப்பித்தல் குறித்து பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. சேலம் மாவட்டம் சங்ககிரி ஊராட்சி ஒன்றியம் குப்பனூரில் சேலம் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பில் தனியார் சிமெண்ட் ஆலையின் சுண்ணாம்பு கல் சுரங்கங்கள் புதுப்பித்தல் குறித்து பொதுமக்களிடம் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தியது. இக்கூட்டத்திற்கு சேலம் மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் உதயகுமார் தலைமை வகித்தார். சங்ககிரி கோட்டாட்சியர் லோகநாயகி முன்னிலை வகித்தார். இதில் சின்ன கவுண்டனூர், முத்தையனூர் ஊராட்சிகளில் உள்ள தனியார் சிமெண்ட் நிறுவனத்தின் சுண்ணாம்பு கல் சுரங்கங்களை தொடர்ந்து நடத்துவது குறித்து பொதுமக்கள் அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தையாகவும் எழுத்து வடிவத்திலும் தெரிவித்தனர். காட்டுமன்னார் கோயில் அருகே குமராட்சியில் பயிர் காப்பீட்டுத் தொகை வழங்காத மத்திய மாநில அரசுகளை கண்டித்து தமிழக காவிரி விவசாயிகள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் அருகே மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் 2023-24 ஆண்டிற்கான உண்மைக்கு புறம்பான காப்பீட்டு இழப்பீட்டுக்கான அரசாணை ரத்து செய்ய வேண்டும், மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான பேரிடர் மேலாண்மை குழு அமைத்து மழை அளவை கணக்கில் கொண்டு மகசூல் இழப்பை மறு ஆய்வு செய்ய வேண்டும், தனியார் காப்பீட்டு நிறுவனத்தை அனுமதிக்க கூடாது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் ராதா மதகு விவசாய சங்க பிரதிநிதி ரங்கநாயகி, இளவரசன், கஜேந்திரன், ஹாஜா, நடராஜன், பிரபாகரன், பாலமுருகன் உள்ளிட்ட விவசாயிகள் பலர் கலந்து கொண்டனர்.
காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சி சார்பில் காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயிலில் காந்தி சிலைக்கு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினரும் மாநில துணைத் தலைவருமான கே.ஏ. மணிரத்னம் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சிக்கு மணிமொழி, கமல் மணிரத்னம், ராமன், சங்கர், திருவரசமூர்த்தி, அன்வர், இதயத்துல்லா, ஷானு ஜாகிர், கரோலின், அண்ணாதுரை, அன்பழகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருச்சி மாவட்டம் முசிறி அருகே தாப்பேட்டை ஒன்றியம் பாப்பாப்பட்டி கிராமத்தில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் முசிறி அருகே தாப்பேட்டை ஒன்றியம் பாப்பாப்பட்டி கிராமத்தில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் முசிறி தொகுதி எம்எல்ஏ காடுவெட்டி தியாகராஜன் சிறப்பு விருந்தினராக கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்டு 9 மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு தலா ரூபாய் 1.50 லட்சம் வீதம் 13.50 லட்சம் தொழில் கடன் உதவி வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பாப்பாப்பட்டி கிராமத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து மேற்கொள்ளப்பட்டுள்ள திட்டப் பணிகள் குறித்து விரிவாக பேசினார். காரைக்குடியில் பாலிடெக்னிக் கல்லூரி மாணவர்கள் ஓட்டி சென்ற இருசக்கர வாகனம் பள்ளி வாகனத்தின் மீது மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. காரைக்குடி அருகே உள்ள சூரக்குடியை சேர்ந்த வெங்கடாச்சலம், விக்னேஸ்வரன் ஆகிய இருவரும் காரைக்குடி அழகப்பா பாலிடெக்னிக் கல்லூரியில் படித்து வருகின்றனர். இந்நிலையில் இவர்கள் வீட்டிலிருந்து இருசக்கர வாகனத்தில் பாலிடெக்னிக் செல்லும் பொழுது தனியார் பள்ளி வாகனம் மீது மாணவர்கள் ஓட்டி சென்ற இருசக்கர வாகனம் மோதிய விபத்தில் இரு மாணவர்களுக்கும் காயம் ஏற்பட்டு காரைக்குடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து குறித்து வடக்கு காவல்துறையினர் விசாரணை செய்து வருகின்றனர். கோவையில் கொடநாடு கொலை கொள்ளை சம்பவம் தொடர்பாக விசாரணை. கோவில் பூசாரி மற்றும் வங்கி மேலாளர் சிபிசிஐடி அலுவலகத்தில் ஆஜராகினர். கோவையில் கொடநாடு எஸ்டேட்டில் பல ஆண்டுகளாக கோவில் பூசாரியாக இருந்து வரும் விக்னேஷ் என்ற நபருக்கு சிபிசிஐடி போலீஸ் சம்மன் அனுப்பியிருந்தது. இதேபோல் புதுச்சேரி மாநில வங்கி மேலாளருக்கும் இந்த விசாரணைக்கு ஆஜராக போலீசார் சம்மன் அனுப்பினர். அதன்படி இன்று கோவையில் உள்ள சிபிசிஐடி அலுவலகத்திற்கு இருவரும் நேரில் விசாரணைக்கு ஆஜராகினர். இருவரிடமும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த வடமங்கலம் ஊராட்சியில் புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தியார் கலந்து கொண்டு கட்சி கொடியினை ஏற்றி ஏழை எளிய மக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த வடமங்கலம் ஊராட்சியில் புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தியார் கலந்து கொண்டு கட்சி கொடியினை ஏற்றி ஏழை எளிய மக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இதில் ஏராளமான பெண்கள் பூவை ஜெகன்மூர்த்தியார் அவர்களுக்கு ஆரத்தி எடுத்து மலர் தூவி சிறப்பான வரவேற்பளித்தனர். இதில் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய செயலாளர் செங்காடு ராமு, காற்றவாக்கம் புரட்சி பாரதம் கட்சி கே.ஏ. ஆறுமுகம், புரட்சி பாரதம் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் வடமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் மைக்கேல் ராஜ், புரட்சி பாரதம் கட்சி பிரதிநிதி கலைச்செல்வன், தீனதயாளன், விகோனஸ், அசோக், சபரி, ஜீவானந்தம், சுனில் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ராசிபுரத்தில் வெறி நாய்கள் ஒரு மாத காலத்தில் 20க்கும் மேற்பட்ட ஆடுகளை கடித்ததில் 4 ஆடுகள் பலியாகியுள்ளது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த பட்டணம் பகுதியில் கடந்த ஒரு மாத காலத்தில் 20க்கும் மேற்பட்ட ஆடுகளை வெறி நாய்கள் கடித்துள்ளது. இதில் 4 ஆடுகள் இறந்துள்ளதாக பகுதி மக்கள் கூறியுள்ளனர். இதேபோன்ற பகுதியில் 20க்கும் மேற்பட்ட ஆடுகளை 10க்கும் மேற்பட்ட வெறி நாய்கள் கடித்ததில் 4 ஆடுகள் இறந்த நிலையில் மற்ற ஆடுகளுக்கு கழுத்து, கால், வயிறு போன்ற பகுதி காயம் ஏற்பட்டுள்ளதாக கூறினர். தென்காசி ஃபவுண்டேஷன் சார்பில் போதையில்லா மாபெரும் போதை ஒழிப்பு பேரணி நடைபெறவுள்ளது. தென்காசி ஃபவுண்டேஷன் சார்பில் போதையில்லா மாபெரும் போதை ஒழிப்பு பேரணி நடைபெறவுள்ளது. அதை ஆளுநர் RN Ravi துவங்கி வைக்கிறார். அப்பொழுது வாய்ஸ் ஆஃப் தென்காசி ஃபவுண்டேஷன் நிறுவனர் ஆனந்த் ஐயாசாமி செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். ஜெயங்கொண்டத்தில் புதிதாக கட்டப்பட்ட நியாய விலை கடையினை MLA Kannan திறந்து வைத்தார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள சூரிய மணல் கிராமத்தில் மகாத்மா காந்தி தேசிய வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் 15.26 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட நியாய விலை கடையினை ஜெயங்கொண்டம் MLA Kannan ribbon வெட்டி திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் ஒன்றிய செயலாளர் தனசேகர், ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்வீதா செந்தில்குமார், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தர்மபுரி ஊராட்சி செயலாளர் பாலகுரு, நியாய விலைக்கடை அதிகாரிகள் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பம்மல் வடக்கு பகுதி தேமுதிக சார்பில் முப்பெரும் விழா நடைபெற்றது. சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் இரட்டை பிள்ளையார் கோவில் அருகே பம்மல் வடக்கு பகுதி கழக தேமுதிக சார்பில் கேப்டன் விஜயகாந்த் பிறந்தநாள் விழா, கழகத்தின் 20ஆம் ஆண்டு தொடக்க விழா மற்றும் பத்மபூஷன் விருது வழங்கியதற்கான பாராட்டு விழா என முப்பெரும் விழா பொதுக்கூட்டம் வடக்கு பகுதி செயலாளர் பம்மல் வின்சென்ட் தலைமையில் அவைத்தலைவர் செல்வம், பொருளாளர் ஜெபஸ்டின் முன்னிலையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து முப்பெரும் விழாவை முன்னிட்டு 500க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் அனகாபுத்தூர் பகுதி செயலாளர் மகாதேவன், தலைமை கழக பேச்சாளர் தம்பி முருகன், முகிலரசன் உட்பட பம்மல் பகுதி நிர்வாகிகள், மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டில் கிராமப்புற விழிப்புணர்வு முகாம் மற்றும் மாபெரும் மருத்துவ முகாமை SRM மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இணைந்து நடத்தினர். செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியம் SDSB வைணவ மகளிர் கல்லூரி முதுகலை சமூக பணி முதலாம் ஆண்டு மாணவிகள் மற்றும் SR மருத்துவமனை இணைந்து மாபெரும் மருத்துவ முகாம் மற்றும் கிராமப்புற விழிப்புணர்வு முகாம் பாலூர் ஊராட்சியில் SRM சமூக பணித்துறை முதல்வர் நிதின் நாகர்கர் துவக்கி வைத்தார். இந்த மருத்துவ முகாமில் பொதுமக்கள் மருத்துவம், கண் மருத்துவம், சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு பரிசோதனை செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டது. இந்த மருத்துவ முகாமில் பாலூர் ஊராட்சி சுற்றியுள்ள 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் புதிய பஸ் நிலையம் பின்புறம் காந்தி ஜெயந்தியில் சட்டவிரோதமாக மதுபானம் விற்கப்படுவதாக காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்காததால் சம்பந்தப்பட்ட காட்சிகள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. ராசிபுரம் சுற்றியுள்ள பகுதிகளில் சட்டவிரோதமாக விற்பனை நடைபெறுவதாக அளித்த தகவலின் அடிப்படையில் கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டும் தொடர்ந்து சட்டவிரோதமாக மதுபான விற்பனை நடைபெறுவது சமூக ஆர்வலர்களிடையே அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இணையதளத்தில் வீடியோ பரவுவதை அறிந்த ஆட்சியர் உமா உடனடியாக சம்பந்தப்பட்ட கடை மீது விற்பனை செய்த நபர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க டாஸ்மாக் உயரதிகாரிகள் மதுவிலக்கு பிரிவு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். மதுரை கருப்பாயூரணி பகுதியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக முதல் மாநில மாநாட்டிற்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மதுரை வடக்கு மாவட்ட செயலாளர் விஜய் அன்பன் கல்லானை தலைமையில் கருப்பாயூரணி பகுதியில் முதல் மாநில மாநாட்டிற்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாநாட்டிற்கு வருபவர்கள் மது அருந்திவிட்டு வரக்கூடாது, மாநாட்டிற்கு வரும் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும், காவல்துறைக்கு உரிய ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் உறுப்பினர்களுக்கு அக்டோபர் 27ஆம் தேதிதான் தீபாவளியாக கொண்டாட வேண்டும் என மாவட்ட செயலாளர்கள் கோரிக்கை விடுத்தனர். மதுரையில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் அனைத்து ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் ஊராட்சி ஒன்றியம் சிலைமான் ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் கோல்டன் ஷாகுல் அமீத் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சுலைமான் ஊராட்சியில் புதிதாக மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைப்பில் புதிய ரயில்வே மேம்பாலம் அமைத்தல் குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் தீபா ஜெயவேல், பாண்டுரங்கன் மற்றும் அரசு பள்ளி தலைமை ஆசிரியர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், வருவாய் ஆய்வாளர், வார்டு உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். சென்னை கடற்கரை சாலையில் உள்ள பிரசிடென்சி கல்லூரி வளாகத்தில் உள்ள தர்காவில் தமிழகத்தின் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றுள்ள உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பணி சிறப்பதற்காக சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. சென்னை கடற்கரை சாலையுள்ள பிரசிடென்சி கல்லூரி வளாகத்தில் உள்ள தர்காவில் தமிழகத்தின் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றுள்ள உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பணி சிறப்பதற்காக சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இந்த சிறப்பு பிரார்த்தனையில் சிறப்பு விருந்தினர்களாக சேப்பாக்கம் பகுதி செயலாளர் மதன்மோகன், சென்னை மேற்கு மாவட்ட சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் அஹ்மதுல்லா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு 300க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு உணவு மற்றும் இனிப்புகளை வழங்கினர். அய்யன்புரம் கல்கி அரங்கநாதன் வித்யாசிரம் பள்ளியில் தமிழ் பாரம்பரிய வீரர்கள் சிலம்பம் இன்டர்நேஷனல் சார்பாக காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு நடைபெற்றது. சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் போட்டியில் பங்கேற்றனர். வெற்றி பெற்றவர்களுக்கு பள்ளி முதல்வர் ஜே ராபின்சன், தலைவர் லயன் டாக்டர் SM Bhaskar, கௌரவ தலைவர் விஜயகுமார் ஆகியோர் பரிசுகளை வழங்கி பாராட்டினர். நிகழ்ச்சியில் இயக்குநர் சசிகுமார், ஒருங்கிணைப்பாளர் பாஸ்கர், சிலம்பாட்ட மூத்த ஆசான்கள் S Babu, S Jagan மோகன், R Poornachandra மோகன், S Udayakumar, Sasikumar மற்றும் திரளான பெற்றோர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
பல்லடம் அருகே சொத்து பிரச்சினை காரணமாக முன்னாள் அதிமுக கவுன்சிலர் மற்றும் அவரது மகனுக்கு மண்டை உடைந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே அண்ணா நகர் பகுதியை சேர்ந்த முன்னாள் அதிமுக கவுன்சிலர் கந்தசாமி, இவருக்கும் இவரது அண்ணாவான சண்முகத்திற்கும் இடையே இடப்பிரச்சனை இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அசோக் கந்தசாமியிடம் தகராறில் ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த அசோக் கந்தசாமியையும் அவரது மகன் இளங்கோவையும் எதிர்பார்க்காத நேரத்தில் கல்லை எடுத்து தலையில் பலமாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து இரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்த கந்தசாமி மற்றும் இளங்கோவை மீட்ட அக்கம் பக்கத்தினர் பல்லடம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக கந்தசாமி கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திண்டுக்கல் மலைக்கோட்டை அடிவாரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு பத்ரகாளியம்மன் கோவிலில் தசரா பெருவிழா கொடியேற்றும் நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. திண்டுக்கல் மலைக்கோட்டை அடிவாரத்தில் அருள்மிகு பத்ரகாளியம்மன் திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் தசரா பெருந்திருவிழா புரட்டாசி மாதத்தில் 10 தினங்கள் நடைபெறும். இந்நிலையில் இன்று கோவிலில் பத்ரகாளியம்மனின் உருவம் பொறித்த கொடியை சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோவிலை சுற்றி வந்து கோவிலில் முன்புறத்தில் அமைந்துள்ள கொடிமரத்தில் தசரா பெருந்திருவிழாவடை கொடி மேலதாளங்கள் முழங்க கொடியேற்றப்பட்டது. நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான வருகின்ற 12ஆம் தேதி மகிஷாசுரன் சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ராசிபுரம் அருகே நியாய விலைக்கடை விற்பனையாளர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். ராசிபுரம் அருகே சந்திரசேகரபுரம் பகுதியில் உள்ள தனது மாமனார் வீட்டுக்கு மனைவி சசிகலாவுடன் அன்பரசு நேற்று சாமி கும்பிடுவதற்காக வந்துள்ளார். இந்நிலையில் திருமணமாகி 3 ஆண்டுகளாக குழந்தைகள் இல்லாத இவருக்கும் மாமனார் செல்வராஜுக்கும் இடையே ஏற்பட்ட தகராறு காரணமாக திடீரென இன்று காலை மாமனார் வீட்டிலேயே தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் பூந்தண்டலம் ஊராட்சி புதுச்சேரியில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் பூந்தண்டலம் ஊராட்சி புதுச்சேரியில் கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் ஞானபிரகாஷ் தலைமையில் நடைபெற்றது. மேலும் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு திருவுருவப் படத்திற்கு மரியாதை செய்து நல்லிணக்க உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இதனையடுத்து கிராம சபையில் பொதுமக்களின் குறைகளை தலைவர் ஞானபிரகாஷ் கேட்டறிந்தார். இதில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் டி ஆதிகேசவன் உட்பட வார்டு உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் அருள்மிகு சாலி வரதேஸ்வரர் கோவிலில் இன்று கொலு பொம்மைகள் வைத்து நவராத்திரி விழா திருவிளக்கு பூஜையுடன் தொடங்கியது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் வடசேரியில் உள்ள அருள்மிகு சாலி வரதேஸ்வரர் கோவிலில் விதவிதமான கொலு பொம்மைகள் வைத்து நவராத்திரி விழா தொடங்கியது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜையுடன் ஸ்ரீ துர்கா சகஸ்ரநாமம் பாடி பூஜைகள் செய்தனர். திண்டுக்கல்லில் JDN கல்லூரியில் மாவட்ட தடகள சங்கம் சார்பில் விளையாட்டு வீரர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது.
திண்டுக்கல் மாவட்ட தடகள சங்கம் சார்பில் தெற்காசிய ஜூனியர் தடகள சாம்பியன்ஷிப் தொடரை சிறப்பாக நடத்திய தமிழ்நாடு அத்லெட்டிக் அசோசியேஷன் செயலாளர் லதாவுக்கும் நீளம் தாண்டுதலில் தங்கம் வென்ற தடகள வீரர் சித்தின் அர்ஜுனுக்கும் பாராட்டு விழா நடந்தது. இதில் திண்டுக்கல் GTN கல்லூரி முதன்மை செயல் அலுவலர் ரத்தினம், மாவட்ட கால்பந்து கழக செயலாளர் சண்முகம், மாவட்ட ஹாக்கி சங்க தலைவர் காஜா மைதீன் உட்பட பலர் பங்கேற்றனர். திருப்பூர் மாவட்டத்தில் மலையாள மக்களின் மிகப்பெரிய திருவிழாவான ஓணம் பண்டிகை கொண்டாட்டம் இன்று திருப்பூரில் கைரளி பள்ளியில் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டத்தில் மலையாள மக்களின் மிகப்பெரிய திருவிழாவான ஓணம் பண்டிகை கொண்டாட்டம் இன்று திருப்பூர் கைரளி பள்ளியில் நடைபெற்றது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட மலையாளம் பேசும் மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். மேலும் ஓணம் கொண்டாட்டமாக கைரளி வித்யாலயா பள்ளி மாணவர்கள் தமிழ் கலாச்சாரத்தை சார்ந்த கரகாட்டம் போன்ற நாட்டுப்புற நடனங்களை நிகழ்த்தி அசத்தினர். இதில் திருப்பூர் மாநகர மேயர் தினேஷ்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். திருப்பூர் மாநகர காவல்துறையின் சார்பில் குழந்தைகளுக்கான வன்கொடுமை போதைப் பொருள் விழிப்புணர்வு துவக்க விழா நடைபெற்றது. திருப்பூர் மாநகர காவல்துறையின் சார்பில் குழந்தைகளுக்கான வன்கொடுமை போதைப் பொருள் விழிப்புணர்வு துவக்க விழா நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பள்ளி கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவர்கள் மற்றும் தொண்டு நிறுவனங்கள் கலந்து கொண்டனர். இதில் திருப்பூர் மாநகர காவல் ஆணையர் லட்சுமி அவர்கள் இத்திட்டம் குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். இந்த நிகழ்ச்சியில் குழந்தைகள் பாதுகாப்பு பிரிவு மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர்கள், மாநகர காவல் துணை ஆணையர்கள் மற்றும் உதவி ஆணையர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். விருதுநகர் ரயில்வே பீட்டர் சாலையில் உள்ள காந்தி சிலைக்கு மாணிக்கம் தாகூர் MP மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். விருதுநகர் ரயில்வே பீட்டர் சாலையில் உள்ள காந்தி சிலைக்கு மாணிக்கம் தாகூர் MP மாலை அணிவித்து மரியாதை செய்தார். அதைத் தொடர்ந்து காமராஜர் இல்லத்திற்கு சென்று காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். இதில் சிவகாசி MLA Asokan, Congress நகர தலைவர் நாகேந்திரன், முன்னாள் நகராட்சி துணைத் தலைவர் பாலகிருஷ்ணசாமி மற்றும் கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர். கோவையில் காவல்துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொள்ள தமிழக DGP வருகை புரிந்துள்ளார். கோவை மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் தமிழக காவல்துறை தலைவர் சங்கர் ஜிவால் காவல்துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொள்வதாக வருகை புரிந்தார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் தேசிய மனித உரிமைகள் ஆணையர் அஜய் பட்நாயக் மற்றும் உயரதிகாரிகள் கலந்து கொள்கின்றனர். மேலும் கோவை மாநகர காவல் ஆணையாளர் பாலகிருஷ்ணன், துணை ஆணையர் ஸ்டாலின் உட்பட கோவை மாநகர காவல் அதிகாரிகள் பங்கேற்கின்றனர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தில் காந்தி ஜெயந்தி மற்றும் காமராஜர் நினைவு நாளையொட்டி காங்கிரஸ் கட்சி சார்பில் அண்ணா சிலையிலிருந்து காமராஜர் சிலை வரை நடைபயணமாக சென்று மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தில் காந்தி ஜெயந்தி மற்றும் காமராஜர் நினைவு நாளையொட்டி காங்கிரஸ் கட்சி சார்பில் அண்ணா சிலையிலிருந்து காமராஜர் சிலை வரை நடைபயணமாக சென்று மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இந்நிலையில் நடைபயணம் மேற்கொண்ட பொழுது அங்கு வந்த காவல் துணை கண்காணிப்பாளர் காவல் துணை கண்காணிப்பாளர் கிரியா சக்தி மற்றும் போலீசாரால் தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருச்சியில் சட்ட திருத்தம் என்கிற பெயரில் முஸ்லிம்களின் சொத்துக்கள் திருட முயற்சிப்பதும் தடுக்கப்பட வேண்டும் என ஹைதர் அலி பேட்டியளித்துள்ளார். திருச்சியில் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் இயக்கத்தின் தலைவர் ஹைதர் அலி தலைமையில் நடந்த கூட்டத்தில் செயற்குழு உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஹைதர் அலி, பாஜக அரசு சட்டங்களை அவர்களுக்கு வசதியாக உருவாக்கி கொண்டுள்ளனர். வக்பு திருத்த சட்டத்தை ஆய்வு செய்து அது பாராளுமன்ற கூட்டுக்குழுவிற்கு அனுப்பப்பட்டுள்ளது. அந்த குழுவினர் நாடு முழுவதும் சென்று மக்களின் கருத்துக்களை கேட்டு வருகின்றனர் என கூறினார். வால்பாறையில் அதிமுக உறுப்பினர் அட்டை வழங்கும் விழாவை எம்எல்ஏ அமுல் கந்தசாமி தொடங்கி வைத்தார். கோவை மாவட்டம் வால்பாறையில் அதிமுக உறுப்பினர் அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வால்பாறை சட்டமன்ற உறுப்பினர் டி.கே. அமுல் கந்தசாமி உறுப்பினர் அட்டைகளை வழங்கினார். வால்பாறை நகர செயலாளர் மயில் கணேசன், அண்ணா தொழிற்சங்க தோட்ட தொழிலாளர் பிரிவு மாநில தலைவர் வால்பாறை ஹமீத் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் வால்பாறை பகுதிக்குட்பட்ட பகுதியான எஞ்சிப்பாறை, மாணிக்கா, பழைய வால்பாறை, உருளிகள், சோலையார் டேம், சேக்கல்முடி, பச்சைமலை, வெள்ளமலை, காஞ்சமலை, ஈட்டியார், சோலையார் ஆகிய பகுதிகளில் அஇஅதிமுக உறுப்பினர் அட்டை வழங்கும் விழா நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் சங்கரன்புதூர் பகுதியில் வளர்ச்சி திட்டப் பணிகளை மேற்கொள்ளவில்லை என கூறி கோரிக்கை விடுத்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் தாலுகா உட்பட தேரூர் பஞ்சாயத்தில் 15 கவுன்சிலர்கள் உள்ளனர். இந்நிலையில் 10வது வார்டான ஆதிதிராவிடர் வசிக்கும் சங்கரன்புதூர் பகுதியில் சாலை உள்ளிட்ட வளர்ச்சிப் பணிகளுக்கு பேரூராட்சி தலைவி அமுதாராணி நிதி ஒதுக்காமல் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று சங்கரன்புதூர் ஊர் மக்கள் அவர்களுக்கு ஆதரவாக பேரூராட்சி மன்ற தலைவரை கண்டித்து பேரூராட்சியில் உள்ள திமுக மற்றும் சுயேட்சை உட்பட 9 கவுன்சிலர்கள் இணைந்து தேரூர் பேரூராட்சி அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் எரிச்சக்குளம் பகுதியில் தமிழகத்தில் தடை செய்யப்பட்ட கேரள லாட்டரிகளை விற்பனை செய்த பாஷா என்பவரை போலீசார் கைது செய்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டி அருகே எரிச்சக்குளம் சந்திப்பு பகுதியில் லாட்டரி சீட்டுகள் விற்பனை செய்யப்படுவதாக பூதப்பாண்டி போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து போலீசார் விரைந்து சென்று அங்கு சந்தேகப்படும் வகையில் மோட்டார் சைக்கிளுடன் நின்ற ஒருவரை பிடித்து விசாரணை நடத்தினர். அதில் அவர் தாடிக்காரன் கோணம் அருகே உள்ள பால்குளம் பகுதியை சேர்ந்த பாஷா என்பதும் அங்கு லாட்டரி சீட்டு விற்பனை செய்தது தெரிய வந்தது. இதையடுத்து அவரிடமிருந்து 50 லாட்டரி சீட்டுகள் மற்றும் விற்பனை செய்த 20,000, இருசக்கர வாகனம், செல்போன் ஆகியவற்றை பறிமுதல் செய்து பாஷாவை கைது செய்தனர். மேலும் லாட்டரி சீட்டு விற்பனையில் ஈடுபடும் கும்பல்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் வடக்கு மண்டலத்தில் மக்கள் குறை தீர்க்கும் முகாம் மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமை தாங்கி பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக அறிவித்தார். தூத்துக்குடி மாநகராட்சி வடக்கு மண்டல அலுவலகத்தில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு கோரிக்கைகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறினார். மேலும் வரக்கூடிய மழை காலத்தில் தூத்துக்குடியில் மழை நீர் தேங்காத வண்ணம் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது என்றும் அதில் 80% பணிகள் முடிவடைந்து விட்டதாகவும் தூத்துக்குடியில் நடைபெற்ற ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சிக்கு பொதுமக்கள், மாணவர்கள் மத்தியில் அமோக ஆதரவு உள்ளதாகவும் இந்நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த அதிகாரிகளுக்கு நன்றி தெரிவிப்பதாக கூறினார். ஆண்டிமடத்தில் அதிமுகவின் கழக செயல் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் கூட்டம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே ஆண்டிமடம் வடக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் கழக செயல் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் ஆலோசனைக் கூட்டம் ஒன்றிய கழக செயலாளர் மருதுமுத்து தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கழக அமைப்பு செயலாளர் ஆசைமணி, அரியலூர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அரசு தலைமை கொறடாவுமான தாமரை எஸ் ராஜேந்திரன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். வரும் சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மையோடு வெற்றி பெற்று தமிழகத்தில் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக நாம் அனைவரும் அயராது பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பல்லடம் அருகே கரையான்புதூர் பகுதியில் அக்னி பிரதர்ஸ் குழுவை சேர்ந்த 10 குற்றவாளிகளை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். சிவகங்கை மாவட்டம் மாவரங்காடு பகுதியை சேர்ந்த தங்கராஜ், ராஜேஷ் ஆகியோரை விசாரணைக்காக போலீசார் நீதிமன்ற காவலில் எடுத்து அழைத்து வந்த நிலையில் எதிர்பாராத விதமாக பள்ளத்தினில் தவறி விழுந்ததில் ராஜேஷின் இடது கால் மற்றும் தங்கராஜின் வலது கால் முறிவு ஏற்பட்டது. தொடர்ந்து அவர்கள் பல்லடம் அரசு மருத்துவமனைக்காக போலீசார் சிகிச்சைக்காக அழைத்து வந்துள்ளனர். அவர்களுக்கு தற்பொழுது முதலுதவி சிகிச்சைகள் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் முக்கிய குற்றவாளியான தங்கராஜ் பல்லடம் நீதிமன்றத்தில் சரணடையும் முன்னர் நீதிமன்ற வளாகத்தினுள் தன் கை மற்றும் கால்கள் நன்றாக உள்ளவாறு வீடியோ எடுத்து பதிவிட்டிருந்த நிலையில் அந்த வீடியோ காட்சிகள் தற்பொழுது வைரலாகி வருகிறது. செங்கல்பட்டு பாலாறு லயன் சங்கம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. செங்கல்பட்டு பாலாறு லயன் சங்கம் சார்பில் செங்கல்பட்டு மாவட்ட மைய நூலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மேலும் பாலாறு லயன் சங்கம் சார்பில் நடைபெற்ற மருத்துவ முகாமில் சர்க்கரை நோய் மற்றும் இரத்த கொதிப்பு பரிசோதனை செய்யப்பட்டு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு பாலாறு லயன் சங்கம் தலைவர் லயன் நடராஜன், மாவட்ட தலைவர் லயன் டாக்டர் இளபாண்டியன், சங்க பொருளாளர் லயன் செந்தில்குமார், இயக்குநர் வீரராகவன் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். ராணிப்பேட்டையில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். ராணிப்பேட்டை மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக மாவட்ட தலைவர் பூக்கடை மோகன் தலைமையில் வாலாஜாபேட்டை, ஆற்காடு, முத்துக்கடை ஆகிய பகுதிகளில் உள்ள மகாத்மா காந்தி சிலைக்கு மாலைகள் அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் உள்ள சொர்ணமலை கதிர்வேல் முருகன் திருக்கோவிலில் ரஜினி ரசிகர்கள் அங்க பிரதட்சணை செய்தனர். நடிகர் ரஜினிகாந்த் செப்டம்பர் 30ஆம் தேதி கிரீம்ஸ் சாலையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அவரது இதயத்திலிருந்து வெளியேறும் பிரதான இரத்த குழாயில் வீக்கம் ஏற்பட்டது. அறுவை சிகிச்சை இல்லாத டிரான்ஸ்கேட்டர் முறையில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சிகிச்சை பெற்று வரும் நடிகர் ரஜினிகாந்த் பூரண உடல்நலம் பெற்று வர வேண்டி தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் உள்ள சொர்ணமலை கதிர்வேல் முருகன் திருக்கோவிலில் ரஜினி ரசிகர்கள் அங்க பிரதட்சணை செய்தனர். தொடர்ந்து சொர்ணமலை கதிர்வேல் முருகன் சிறப்பு பூஜைகள் செய்து நடிகர் ரஜினிகாந்த் பெயரில் அர்ச்சனை செய்து வழிபாடு நடத்தினர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.